அப்பா அப்பா.
ஏன்டா நோய் நோயின்னு கத்துற? இந்தடா.
ம் ம் ம். இந்த சாப்பாட்டுல உப்பும் இல்லை உரப்பும் இல்லை, இது எப்படிப்பா சாப்பிட்றது?
ஆ, நான் செட்டிநாடு சமையல்காரன், உனக்கு நான் வக்கனே சமைச்சு போகிறதுக்கு. பூசாரி இல்லாத கோயிலும் பொம்பளை இல்லாத வீடும் அப்படி தாண்டா இருக்கும். அதுக்கு தாண்டா காலாகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணணும்.
இதுதான்ப்பா நானும் நினைச்சேன். அந்த பால்ராம்பட்டு பால்காரி இருக்கால்ல, அவளை நீயே கட்டிக்கப்பா.
ஆமாம். அடபடவ ராஸ்கோலு, இந்த வயசுல எனக்கு கண்ணாலம்மா. காடு வா வாங்குது, வீடு போங்குது, இந்த வயசுல எனக்கு கண்ணாலம்மா. சரி சாப்பிட்டுட்டு கண்ணால தை மாசம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாடா அத்தைக்கிட்ட.
டிஎஸ்பி சங்கர்லிங்கம் என்ன விட்டு வச்சது தப்பா போச்சுடா. டாய், அதான் டிஎஸ்பி சங்கர்லிங்கம் நம்மளை சுத்தி சுத்தி தேடுறான். நம்ம எந்த மூலையில போய் ஒளிஞ்சாலும் நம்மளை சுத்தி வளைச்சிருவான் போல இருக்கு. நம்மளாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அதுக்கு தானே சொன்னேன் நீங்க அவனை போட்டு தரலாம்னு. நீங்க தானே கேட்க மாட்டேன்ட்டீங்க.
அண்ணா பொண்டாட்டி இருக்கு புள்ள இருக்கு, நீங்க தானே பரதாம பாத்தீங்களா? நீங்க போட்டு தள்ளி இருக்குண்ணே.
தப்பு பண்ணி போட்டேன்டா. இனி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். காட்டுக்குள்ள அடர்ந்த மழை வந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருக்க கூடாது. ஜவாது மழை போயிடுவோம்.
சரிங்கண்ணே.
கிளம்புங்கடா. ஆத்த தாண்டி எந்த பக்கம் போயிட்டா அந்தி சாய் நேரத்துக்குள்ள போயிடலாம்டா.
ஏய் எடுங்கடா எடுங்கடா.
பொழுது போகுது, சீக்கிரம் வெட்டுங்கடி போலாம்.
எக்கோய், யாரோ வரது மாதிரி இருக்கு.
ஹோய், என்ன பண்றீங்க இங்க?
விறகு வெட்டிட்டு இருக்கோம்.
ஆல்லா காட்டுக்குள்ள பொம்பளைங்க தனியா வருது. ஒரு ஆம்பளை தானே வேண்டாம். ஒண்ணு கிடக்க ஒண்ணானா என்ன வருது?
அத்திமலை ஐநாரே இருக்கும்போது எங்களுக்கு என்ன பயம்?
சரி சரி, பொழுது போறதுக்குள்ள எல்லாம் அள்ளி கட்டிட்டு வீட்டு கிளம்புங்க.
அண்ணே, உங்க அத்தை பொண்ணு கண்ணால வச்சிருக்காங்க.
ம், எங்க இருக்க?
இதோ.
போடி போ, உங்க மாமா தானே, போ.
போ போடி.
ம், சின்ன பொண்ணா இருந்த. ம், நல்லா நல்லா சந்தோஷம்.
மாமா, வர தை மாதம் எனக்கு கல்யாணம். எனக்கு அப்பா இல்லை. அப்பா ஸ்தானத்துலேருந்து நீங்கள் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். பார்த்து பத்திரமா போ. பத்திரமா கூட்டி போங்க. போயிட்டு வரேன்.
இவரால் ஊருக்குள்ள எத்தனையோ குடும்பம் பொழைக்குது. பாவம், எப்படியெல்லாம் வாழ வேண்டிய இவர் இப்படி காடே கதின்னு ஆயிடுச்சு. உங்களை போய் தப்பா பேசுகிறாங்களே மாமா.
ஏய், ராஜா ஒருத்தன் வரான் பாரு.
ஏய் மந்திரவாதிடாவன்.
ஏ குடுப்பாரண்ணா அவன். அண்ணே அண்ணே குடுக்குடுப்புக்காரண்ணே.
போயிட்டு வாங்கடா அவனை.
ஐயோ ஐயோ ஐயோ, யார் சாமி நீங்க?
ஏய் வாடா.
யார்? நான் குடும்பக்காரன் சாமி.
ஏய் கத்தாதடா, கத்துனா கொத்தி போடுவேன்.
ஐயோ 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 சாமி சாமி, ஐயோ கை நோ சாமி, ஐயோ கை சாமி, கை நோ சாமி, ஐயோ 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 கை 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 கை, ஐயோ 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 சாமி சாமியா குடுபுடுபுடுக்காரன் சாமி.
அராணி எந்த பக்கம் எங்கடா போயிட்டு வர?
வயிற்று பைப்புக்கு ஊருக்குள்ள போய் குறி சொல்லிட்டு வரேன் சாமி.
எந்த பக்கம் போறியா, எங்க போற?
இந்த மலையை தாண்டி அந்தாண்ட இருக்கிற ஊருக்கு போறேன் சாமி.
அப்படியா? டேய், இவன் கொடு உடுப்பக்காரன், இவனை விட்டுருங்க.
சாமி உனக்கு ஒரு ரேகை சொல்றேன் சாமி.
எனக்கு சொல்லு.
சாமி உனக்கு கல்யாணமே ஆகாது சாமி.
ஐயோ.
எனக்கு பாடுறா.
சாமி உனக்கு 6 மாசம் போத்த ஆகும் சாமி.
ஏ எனக்கு பாரு.
சாமி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சாமி.
ம், கல்யாணம் ஆயிடுச்சா?
சாமி உனக்கு ஒரு ரேகை சொல்றேன் சாமி. ஜக்கம்மா வாக்கு சொல்ல இந்த காட்டுக்குள்ள ராசா போல வாழுறவன் நீதானையா, அள்ளித்தரும் புண்ணியவான் உன் புகழ் ஓங்கிடவே நேரம் இப்போ நெருங்குதையா.
இனிமே ஓங்கனா என்ன, ஓங்காட்டி என்ன? காட்டுக்குள்ள இருக்கிறவனுக்கு ஊருக்குள்ள இருக்கிறவங்க புகழாரமா சுட்ட போறானுங்க. ஏ தம்பா, காசு கூடுறா. இந்தா.
நல்லா இருப்ப சாமி, நல்லா இருப்ப சாமி.
ஏய், யாராவது இங்க இருக்கிறேன்னு கேட்டா சொல்லக்கூடாது.
சாமி
ம் ம்
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன் சாமி.
வாழ்க்கையே மாறி போச்சு. இனிமே நமக்கு என்ன இருக்கு? என்னத்தையோ சொல்லிட்டு போறான். வாங்கடா, நம்ம வேலையை பார்ப்போம்.